சோசியல் மீடியாவில் பலரும் வந்து அந்த வீடியோக்கள் எல்லாம் போடுறத, ரீல்ஸ் எல்லாம் போடுறத பார்க்க முடியுது. பாலாவுக்கு ஆதரவாக இந்த ஆம்புலன்ஸ் விஷயத்தை முன் வச்சே பல விஷயங்களை வந்து போடுறத வந்து பார்க்க முடியுது. அதுலேருந்து எழக்கூடிய கேள்வி இதாகத்தான் இருக்குது. இன்னொன்று, பாலாவினுடைய இந்த விஷயத்தை வச்சு இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்தை குற்றம் சாட்டக்கூடிய சில வீடியோக்களையும் நான் பார்த்தேன். மருத்துவ வசதிகள் இங்கே சரியில்லை, அதை கேட்குறது யார்? மலைவாழ் மக்களுக்கு வந்து ஆம்புலன்ஸ் இல்லை, அதை நீங்கள் ஏன் கேட்கல, இப்படின்லாம் கேட்குறாங்க. இப்போ ஆம்புலன்ஸ் கொடுக்கறது அரசாங்கத்தினுடைய கடமை, எல்லா இடத்துலையும் இருக்குது.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அப்படி உங்களுக்கு வந்து அதை தூண்டுறது தான் வழி அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு நல்ல ஆம்புலன்ஸாக தெளிவான ஒரு இது வாங்கி கொடுத்துட்டு பாலா செய்கிறாரு, நீங்கள் ஏன் சார் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு அப்போ கேட்கலாம்.
ம் ம்
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஆம்புலன்ஸ் வாங்கி அது நல்ல ஆம்புலன்ஸ் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு.
ம்
அப்போ நீ ஏன் வந்து அவங்க அதை செய்யலைங்கிறத நீ எப்படி சொல்ல முடியும், நீ செஞ்சதே போலியாக இருக்கும்போது அப்படிங்கிறதான் எங்கள் எல்லாரோட கேள்வியாக இருக்குது.
இல்லை, இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தமிழக மருத்துவத்துறையிலையும் சரி, சுகாதார இதுவும் சரி, இன்னைக்கு வரைக்கும் பெரிய குற்றச்சாட்டோ விஷயங்களோ இல்லை. அங்கே ஒன்று இங்கே ஒன்றும் நடக்கும். ஆனாலும் இந்த ஆம்புலன்ஸ் விஷயத்தில் வந்து திருப்திகரமாகத்தான் இருக்கிற மாதிரி நமக்கு தோணுது எல்லாமே.
யார்?
இல்லை இல்லை, தமிழகத்தினுடைய அந்த சுகாதாரத்துறையை சொல்கிறேன், அரசாங்கம்.
சி அது see already it has been proven sir. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுகாதாரத்துறையில் ஏகப்பட்ட ஆம்புலன்ஸ் இருக்குது. நூற்றி எட்டு கால் பண்ணால் வந்துடும். நவீன வசதிகள் கொண்ட ஆம்புலன்ஸ் இருக்குது, உயிர் காக்கும் கருவிகள் கொண்ட ஆம்புலன்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ம்
ஏதோ போக முடியாத ஒரு இண்டிடுக்கில் சந்தில் போக முடியாத ஒரு இடத்துல ஒரு சின்ன குறிப்பிட்ட மக்களுக்காக ஒரு வாங்கி கொடுத்துருக்காருனே வச்சுப்போம்.
ம்
நான் என்ன சொல்கிறேன்னா, நல்லது செய்ய வந்தால் அதை நீங்கள் தடுக்கிறீங்களான்னு சொல்கிற கூட்டத்துக்கு நான் ஒரு கேள்வி கேட்குறேன்.
ம்
நல்லது செய்யறதை யாரும் தடுக்கலை, நல்லதை போலியாக செய்ய வேண்டாம்னு சொல்கிறோம். இவர் வா வாங்கி கொடுத்த ஆம்புலன்ஸ் நல்லா ஓடுச்சுன்னா சந்தோஷம்தான், அதை யார் கேட்க போகிறா?
ஆமாம்.